Hi friends, welcome welcome back to our channel. Today நான் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து என்னை செல்ஃபாக கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பழக்கம்லாம் டெய்லிலாம் எனக்கு கிடையாது. எப்பயாச்சும் எனக்காக தோணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா எப்பயாச்சும் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா இதெல்லாம் பண்ணவே மாட்டேன். இதை பண்ணுற பழக்கமே எனக்கு முக்காசி இருக்காது. அதனால தான் என் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கேவலமாக இருக்குது. அப்பப்போ பிம்பிள்ஸ் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் சில பேர் வந்து வீக்லி வீக்லி வந்து கேர் பண்ணிக்குவாங்க பார்த்தீங்களா, ஏதாவது முகத்துக்கு போட்டு செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் முகம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சும்மா தண்ணியை வச்சு வந்து ஃபேஸ் வாஷ் வந்து நல்லா பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் வச்சு Himalaya ஃபேஸ் வாஷ் வச்சு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபேஸ் வாஷ் சும்மா தண்ணியை மட்டும் வச்சு பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு வந்தாச்சு. தொடச்சிருவோம். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பிம்பிள்ஸ் வரும். அடிக்கடி வர்றதை விட என் முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்பயாச்சும் தான் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த பிம்பிளுடைய மார்க் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். என் ஃபேஸில் நிறையாவே இருக்கும். அது நான் வந்து அவ்வளோ கேர் பண்ணி க கேர் பண்ணிக்கிட்டதே கிடையாது, அவ்வளோதான் சொல்லணும். சரி, இன்றைக்கி நம்மளுக்கு இஷ்டம் இருக்குல்ல, அதனால் செஞ்சு பார்ப்போமே அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Himalaya ஃபேஸ் வாஷ் இருக்கா, இதை வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். நான் இதை வந்து இப்படி பண்ணி பார்த்தேன், ஆனால் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் இப்படி பண்ணி இப்படி கையில் தானே இப்படி போடுவாங்க, ஆனால் இதில் வர மாட்டேங்குது, ஏன்னே தெரியலை. எனக்கு எனக்கு நாங்கன்னு எதுவும் தப்பு பண்ணுறேன்னா என்னன்ற தெரியல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாங்கின கிடையாது. சும்மா இந்த பதினஞ்சு ரூபாயில் Himalaya ஃபேஸ் வாஷ் விற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதனால் இதை வந்து எனக்கு தெரியல. பாருங்கள், வரமாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை இப்போ வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மறக்காம ஒரு கொண்டையை போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
Himalaya ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஃபேஸ் வாஷுமே நான் வாங்கினதே கிடையாது. ஜஸ்ட் சோப்பு சோப்பு சோப்பு, ஆனால் சோப்புலேயே தான் என் வாழ்க்கை போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஒன் மந்த் ஒன் மந்த் தான் ஆகுது நான் Himalaya ஃபேஸ் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணி ஒன் மந்த் தான் ஆகுது. ஒன் மந்த் தான் இப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முக்காசி நான் அந்த பதினஞ்சு ரூபாய் விற்கும் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு வாங்கி ட்ரை பண்ணுங்க. இது கொஞ்சம் வந்து எனக்கு பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா பதினஞ்சு ரூபாய் இருக்கும் பார்த்தீங்களா, இருங்க நான் அதை காமிக்கேன். இந்த Himalaya ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய். இதை தான் ஃபஸ்ட்டு நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வந்து ஓகேன்ற மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. அதனால தான் இதுவே கொஞ்சம் பெருசாகவே வாங்கியாச்சு. காஞ்சிருச்சு பாருங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்குள்ள. இப்போ வந்து Himalaya ஃபேஸ் வாஷ் வந்து போட்டாச்சு. போட்ட மாதிரியே தெரியல பாருங்க. இருக்கு பாருங்க என் பிம்பிள்ஸ் தெரியுதா? நெத்தியில வந்து மார்க் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போயிடுச்சு. இந்த க்ளோஸ்அப்பில் காமிக்கவும் பயந்துடாதீங்க, இப்படி தான் இருக்கும். என்னுடைய ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸாக தான் இருக்கும். அதையும் நான் வந்து ஃபில்ட்ரு போட்டு கொஞ்சம் ஓகே ஆக்கி நான் ஃபில் இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் போட்டுட்டு இருந்தேன். யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷார்ட்ஸுக்கு மட்டும்தான் ஃபில்ட்ரு வரும். இந்த மாதிரி நார்மல் வீடியோக்கெலாம் ஃபில்டர்லாம் வராது, வைக்கவும் முடியாது நம்மளால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருவேன் நான். அதுக்கப்புறம் தான் திருப்பி நம்ம சும்மா வாட்டரை வச்சு நம்ம வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்றதை இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ட்ரை ஆகிறதுக்கு சும்மா எதுக்கு நின்றுக்கிட்டு அப்படின்னு நம்ம போய் ஏதாவது ஒரு வேலையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. நம்ம போட்டதில் நம்ம ஃபேஸ் வாஷ் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து வாட்டரை வச்சு வாஷ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். வாஷ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம சும்மா வந்து கையை வச்சு ரப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும் வச்சு நம்ம ரப் பண்ணியிருப்போம். அப்போ வந்து அவ்வளோ தெரியாது நம்மளுக்கு, அந்த முறை எதுவுமே வராது. அந்த தண்ணியை வச்சு நம்ம பண்ணும்போது தான் நம்மளுக்கு முறையாக வரும். அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன் நான். எப்பயோ வாங்கினது, ஆனால் இப்போ கொஞ்சோண்டு தான் இருக்குது. கடலை மாவு கடலை மாவு தான் இப்போ நான் ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறேன். அடிக்கடிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன். அந்த ஃபேஸ் வாஷாவது ஏதோ ஒரு டூ வீக்ஸுக்கு ஒரு தடவையாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு தடவை யூஸ் பண்ணியிருக்கேன். டூ வீக்ஸ்க்கு ஒரு தடவையாக யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் குளிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் ஃபேஸ்க்கு போடவே மாட்டேன். ஜஸ்ட் இந்த இது ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் நான் போடுவேன். நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறது நல்லது, சோப்பை விட ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்றது தெரியலை. ஆனால் என்னுடைய பிம்பிள்ஸ்க்காக மட்டும்தான் நான் இந்த இது Himalaya ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ரொ அதுவும் ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து கேட்குது, மித்த ஸ்கின் எப்படின்றது எனக்கு தெரியலை. எனக்கு வந்து யார் சொன்னாங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், லக்ஷர் உள்ளவங்க தெரியும்ல உங்களுக்கு, அருளண்ணி தான் சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபேஸ் வாஷையே நான் வாங்கி அதுக்கப்புறம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சு எனக்கு வந்து ஓகே இது நல்லா இருக்கு, பிம்பிள்ஸ் வந்து போகுதுன்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த காமிச்சு பார்த்தீங்களா பதினஞ்சு ரூபாயில் அந்த இதை கூட யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெருசு வாங்குங்க. கொஞ்சமாக தான் இருக்குது. தண்ணியை வச்சு வந்து கலக்கி விட்டுறலாம். நம்ம குழம்ப கலக்கிற மாதிரி கலக்கி விட்டுருவோம். இப்போதான் பேய் மாதிரி ஆகுவேன் பாருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு வந்து நம்ம கழுவும் போது பிடிச்சி பிடிச்சி அடுத்து இழுக்கும். அதனால தான் எனக்கு கொஞ்சம் கடலை மாவு தடவுறதுக்கே கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். கழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருக்கும் ஸ்கின்னை பிடிச்சி. யாரும் பயந்துடாதீங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணேன் அப்படின்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். இது இல்லைன்னா கத்தாழை எப்பயாச்சும் போடுவேன். ஃபேஸ் வாஷு அப்புறம் கடலை மாவு இதுதான் போடுவேன். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு அதுக்கான விளைவு வந்து நிறையாவே கொடுத்தது. அந்த தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஜூஸை போட்டு அதில் ஃபேஸில் தடவை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடி தண்ணி வந்து நான் வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுவேன் எப்பயாச்சும். அது வேணால் போடுவேன். வேறு ஏதாவது நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா அங்கே வந்து சோப்பு இந்த மாதிரி மாத்திரைலாம் கொடுக்காங்க தான். ஆனால் அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா சுத்தமாக ஒரு பிரயோஜனம் கூட இல்லை எனக்குலாம். வேஸ்ட்டு தான், அவ்வளோ காசும் எனக்கு வேஸ்ட்டு தான் போச்சு, வேஸ்ட்டாக தான் போச்சு. எனக்கு கேட்கவே இல்லை. அதுக்கு நம்ம இதையே த இதையே யூஸ் பண்ணால் கூட கொஞ்சம் போதுன்ட்டே நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃபி பிம்பிள் ஃபேஸாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ட்ரை பண்ண பிடிச்சது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்புறம் இருந்து ஃபுல்லாலாம் ஓகே ஆச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஆனாலும் இருக்கும். பட்டு இருக்கும்போது கொஞ்சம் இதை எப்பயாச்சும் அப்ளை பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை நான் யூஸ் பண்ணுறது வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படிலாம் நான் சொல்லலை. உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். சரி, நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கால் மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம்.
எனக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா நல்லா முகத்தில் வந்து நல்லா போடும். இல்லை அப்படிங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம் கால் மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கவே கொடூரமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பயந்து ஓடிடுவீங்க. நல்லாவே காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட காமிக்கேன் பாருங்கள். ஃபேஸையுமே வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் இப்படி தான் இருக்கும் என் ஃபேஸு. இதுதான் என்னுடைய ஒரிஜினல் கலர். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.